මේ බලයේ ඉන්න පක්ෂ දෙකේම නායකයන්ගෙන් ඒ පිළිබඳව අපිට කිසිම සුබවාදී ප්‍රකාශයක් ලැබුණේ නෑ මේ වෙනකොට.
ஆட்சியில் இருக்கின்ற இரண்டு கட்சிகளின் தலைவர்களிடமிருந்தும் அது தொடர்பில் எமக்கு சாதகமான பதிலொன்று இதுவரையில் கிடைக்கவில்லை.
දැනට පවතින දේශපාලන ජීවිතය තුළ අපිට මේ සාධාරණයක් බලාපොරොත්තු වෙන්න බැරි නිසා අපි ආධ්‍යාත්මික පැත්තෙන් මේක ගොඩනැගීම කරන්නට අපි බලාපොරොත්තු මේ ප්‍රහාරය පිටිපස්සේ ක්‍රියාත්මක වෙච්ච සියලුම පුද්ගලයන් සහ බලවේග මොනවාද කියන එක සොයා ගැනීමට, අවංකව සොයා ගැනීමට තමයි අපිට අවශ්‍ය වෙලා තියෙන්නේ.
தற்போதுள்ள அரசியல் நிலைமைகளுக்கு மத்தியில் எமக்கான நீதி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அற்றுப்போயுள்ளமையினால் ஆன்மீக பக்கத்திலிருந்து நீதியை பெற்றுக் கொள்வதற்கு எதிர்பார்க்கிறோம். தாக்குதலுக்கு பின்னால் செயற்பட்டது யார், அவை எந்த அமைப்புகள் என்பதை அறிவதற்கான தேவையே எமக்கு இருக்கிறது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கருத்துக்கள் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டன.
මොකද විවිධ අවස්ථාවල විවිධ දේවල් මේ සම්බන්ධව සඳහන් වුණා.
தாக்குதல் தொடர்பான சில தரவுகள் எம்மிடம் இருக்கின்றன.
මේ සම්බන්ධව යම් යම් සාධක අපි ඉදිරියේ තියෙනවා.
இங்கிலாந்தில் உள்ள சேனல் 4 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் தாக்குதல் தொடர்பில் சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
C4 channel එකේ එංගලන්තේ ඒ අය කරපු ඒ වැඩසටහන තුළ යම් යම් ප්‍රකාශනයන් සිද්ධ වුණා මේකට සම්බන්ධ යම් පුද්ගලයන්ගේ නම් කියවුණා.
தாக்குதலுடன் தொடர்புடைய சிலரின் பெயர்கள் அந்த ஆவணப்படத்தில் குறிப்பிடப்பட்டது. அவர்கள் வெளியிட்ட தகவல்கள் உண்மையா அல்லது பொய்யா என்பதை அறிவது அவசியமாகும்.
එතකොට ඒ පිළිබඳ විග්‍රහයක් ඒක සත්‍යද වැරදිද බොරුද ඇත්තද කියලා අපිට හොයා ගන්නට අවශ්‍යයි.
தாக்குதலுக்கு பின்னால் பாரிய சக்தி ஒன்று இருப்பதாக அதேபோன்று முன்னாள் ஜனாதிபதியும் அண்மையில் தெரிவித்திருந்தார்.
ඒ වගේම දැන් මේ ළඟදී හිටපු ජනාධිපතිතුමා හිටපු ගමන්ම මේ කිව්වා එයා දන්නවා කියලා මේක මේක තිරස්තර බලවේගයක් කෙරුවා මේ වැඩේ.
அந்த சக்தி யார் என்பதை அறிவதற்கான தேவை எமக்கு இருக்கிறது. இவ்வாறான தகவல்களை அறியாமல் தாக்குதலோடு தொடர்புடைய விசாரணைகளை நிறைவு பெற்றுள்ளதாக கூற முடியாது அல்லவா?
අපිට දැනගන්න ඕනේ කවුද මේ කියලා. අපිට මේවා දැනගන්න නැතුව මේක ඉවරයි කියලා කියන්න බැහැ අපිට.
எனவே இது தொடர்பான பூரணமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். விசேடமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு காலப்பகுதியில் வெவ்வேறு விடயங்களை கூறுகின்றனர்.
මේකට පරිපූර්ණ විමර්ශනයක් අවශ්‍යයි. විශේෂයෙන්ම පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රීවරු එක එක කාලයෙන් කාලයට එක එක දේවල් කියනවා.
கடந்த காலங்களில் அமைச்சர்கள் இருவர் தாக்குதல் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர்.
දැන් ඉස්සෙල්ලා එක කාලයකදී ඇමතිවරු දෙන්නෙක් එක්කහුව වෙලා මේ එක එක චෝදනා ඉදිරිපත් කළා.
அவர்கள் இருவரும் தற்போது அரசாங்கத்தில் அமைச்சர்களாக செயற்படுகின்றனர்.
දැන් ඒ ඇමතිවරු දෙදෙනා මේ රජයේ ඇමතිවරු බවට පත් වෙලා ඉතින් දැන් ඒගොල්ලෝ මොකද්ද මේ කිව්වේ?
அவ்வாறாயின் அவர்கள் எந்த விடயத்தை கூறினார்கள்? அவர்கள் கூறிய விடயங்கள் சரியானவையா?
මොකද්ද මේකට තේරුම? දැන් ඒතර ඒගොල්ලෝ එදා කියාපු එක හරිද?
දැන් ජාතික ජනබලවේගය අද ප්‍රතිඥාවක් දෙනවා මේ පිළිබඳව සොයා බලනවා කියලා. ඔබ වහන්සේ ඒ පිළිබඳ දැනුවත්ද? ඒ පිළිබඳ විශ්වාස කරනවද?
අපි බලාපොරොත්තු වෙනවා වගකිව යුතු දේශපාලන නායකත්වයෙන් හැම පක්ෂයකම හැම සන්ධානයකම නායකත්වයේ මේ සම්බන්ධව විමර්ශන කරන්නට කටයුතු කරාවි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
நாட்டில் உள்ள பொறுப்பு கூறும் அரசியல் கட்சிகளும் கூட்டணிகளும் தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்தும் என நாம் எதிர்பார்க்கிறோம்.
ඒ අනුව දැනට සමගි ජන බලවේගයෙන් අපිට යම්කිසි ලියවිල්ලක් එවලා තියෙනවා.
தாம் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் சில விடயங்களை செய்வதாக குறிப்பிட்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் என்னிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளனர்.
මේ ඒගොල්ලෝ යම් විදියකින් බලයට පැමිණුණොත් මේ මේ දේවල් කරනවා කියලා ලියවිල්ලක් අපිට බාර දීමට කටයුතු කරලා තියෙනවා.
உரிய விசாரணையை முன்னெடுப்பதாக மக்கள் விடுதலை முன்னணியும் எமக்கு உறுதியளித்துள்ளது.
ඒ වගේම මේ ජනතා විමුක්ති පෙරමුණ ප්‍රමුඛ ඒ කණ්ඩායමෙන් වාචිකව වචනයක් ලැබිලා තියෙනවා පොරොන්දුවක් එහෙම විමර්ශනයක් කරනවා කියලා.
எனினும் இதுவரையில் எழுத்து மூலம் அவர்கள் எமக்கு அதனை கூறவில்லை. எழுத்து மூலம் அறிவிக்கப்படும் பட்சத்திலேயே அது தொடர்பில் எம்மால் கூற முடியும்.
නමුත් ඒක අපිට කියන්න පුළුවන් වෙන්නේ.